Welcome to Anjana Subhi audio novels. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற ஒலி புத்தகம் மீண்டும் வந்த சிலையே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க அஞ்சனா சுபி ஆடியோ நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, கதைக்குள்ள போகலாமா? மீண்டும் வந்த சிலையே. கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் இரண்டு. தமிழக கேரள எல்லை பகுதியான தேனி மாவட்டம் கூடலூர் வண்ணாத்திப்பாறை காப்புக்காடு வனப்பகுதி. நந்தன் குடும்பத்தின் அத்தனை கலைபரத்துக்கு காரணமான காரிகையோ இங்கு மங்களதேவி கோட்டத்தின் கோயில் மதில்களில் ஆங்காங்கே இருக்கும் வட்டெழுத்து கல்வெட்டுகளை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். அவள் Raja Mathangi, field archaeologist from University of Madras. Mathangi படித்தது எல்லாம் ஹைதராபாத்தில் உள்ள உஸ்மானியா யூனிவர்சிட்டியில்தான். அங்கு பண்டைய இந்திய வரலாறு, கலாச்சாரம் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியில் முதுகலை பட்டம், அதாவது அதாவது M A in ancient Indian history, culture and archaeology பெற்றிருந்த அவளின் நாட்டம் எல்லாம் கல்வெட்டு ஆராய்ச்சி என்றானது. அதனால் மெட்ராஸ் பல்கலைக்கழக கல்வெட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தில் Institute of Epigraphy University of Madras சேர்ந்து கல்வெட்டு, தொல்லியல், அகழாய்வில் முதுகலை diploma, post graduate diploma in epigraphy, archaeology and excavation முடித்திருந்தாள். தமிழக கோயில்களில் உள்ள கல்வெட்டுகள் பற்றி கடந்த நான்கு ஆண்டுகளாக பேராசிரியர் சர்வேஸ்வரனின் தலைமையில் இளநிலை கல்வெட்டு ஆய்வாளராக ஜூனியர் எபிகிராபிஸ்ட் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவள் எப்படியும் ஒரு வருடத்தில் முனைவர் பட்டம் வாங்கியே தீர்வது என்ற தீவிரத்துடன் பணியாற்றிக் கொண்டிருக்கிறாள். ராஜ மாதங்கி பெயருக்கு ஏற்றாற்போல ராஜ தோரணை கொண்டவள். ஐந்தரை அடியில் கோயில் சிற்பம் போன்ற உடல்வாகுடன் மிளிர்ந்தவளின் அழகை அந்த தொளதொளப்பான பேகி கார்கோ பேண்டும் அழுக்கு டி ஷர்ட்டும் மறைக்க முயன்று தோற்றது. தன் அடர்த்தியான இடைத்தொடும் கூந்தலை இழுத்து உச்சியில் ஒரு மெஸ்ஸி பன் வகை கொண்டையிட்டு அப்போதும் அடங்காமல் சிலுப்பிக் கொண்டிருக்கும் சில முடிக்கற்றைகளை ஒரு பேண்டனாவை கொண்டு தலையை இறுக்கியிருந்தாள். அந்த வட்ட முகத்தின் மூன்றாம் பிறை நெற்றியும் கூர் நாசியும் அகன்ற வேல்விழிகளும் அந்த கருப்பு நிறத்தழகின் அழகுக்கு கூடுதல் கவர்ச்சி சேர்த்தது. இவை அனைத்துக்கும் மகுடம் சூட்டுவது போன்று பெண்ணவளின் பளபளக்கும் செப்பு இதழ் மலர்ந்தால் பேசுவதெல்லாம் விஞ்ஞானமும் ஆராய்ச்சியும் மட்டுமே. மாதங்கி தற்போது களப்பயணத்திற்காக, அதாவது ஃபீல்ட் ட்ரிப் வந்திருப்பது பளியங்குடியில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் செங்குத்தான மலைப்பாதையில் அமைந்த மங்களதேவி கண்ணகி கோவில். மண்ணுலக வாழ்வு அமங்கலமாக அமைந்து மங்களதேவி மலையை தஞ்சம் அடைந்த கண்ணகியை மாலையிட்டு கோவலன் விண்ணுலகம் கூட்டி போனான் என்பதால் அக்கோயில் இப்பெயர் பெற்றது என்பது வரலாறு. தன் போக்கில் கோயிலை சுற்றி வந்தவள் அங்கு கருவறையில் இருந்த கண்ணகி அம்மன் சிலையை நிதானமாக பார்வையால் ஆராய்ந்தாள். சுமார் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் சேரன் செங்குட்டுவனால் இமயத்திலிருந்து கல்லெடுத்து வரப்பட்டு கட்டிய கோயில். ஆரிய மன்னர்களை வீழ்த்தி அவர்கள் தலையில் சுமந்து வந்து கங்கை நீரால் புனிதப்படுத்தி ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட இரண்டடி உயர தேவி சிலை பராமரிப்பின்றி மோசமான நிலையில் இருந்தது. அந்த கற்களில் முற்கால பாண்டியர் காலத்து தமிழ் எழுத்துக்களும் காணப்பட்டன.
சிதிலமடைந்த நிலையிலும் முகத்தில் சீற்றத்துடன் கையில் சிலம்பை ஏந்தியிருக்கும் சிற்பத்தைக் கண்டு ஒரு நிமிடம் அது சிலைதானா என்று ஐயம் கொண்டாள் மாதங்கி. உயர் குலத்தில் பிறந்து வளர்ந்து கணவனை கண்கண்ட தெய்வம் என்று அவன் கரம் பற்றியவளை விட்டு வேறொருத்தியை நாட அவள் கணவனுக்கு எப்படி மனம் வந்தது? ஏதோ ஒரு பெண்ணிடம் மயங்கி பொன் பொருளை எல்லாம் இழந்து வந்த கணவனை இன்முகத்தோடு எப்படி இவளால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது? எந்த நம்பிக்கையில் துன்பத்தில் மட்டும் தன்னை நாடிய கணவனை பற்றுக்கோலாக கொண்டு வேறு ஊருக்கு பஞ்சம் பிழைக்க செல்ல ஒப்புக்கொண்டாள் இவள்? இவை அனைத்துக்கும் உச்சம் கணவன் இறந்தான் என்று கேட்டவுடன் ஒட்டேன் அரசோடு மதுரையை எரிப்பேன் என்றவள் ஏன் கணவன் மாதவியுடன் இருக்கிறான் என்று தெரிந்தும் அவனிடம் தனக்கான நியாயம் கோரவில்லை? என்ன பதி தர்மமோ? மணவாழ்வில் துரோகத்தையும் சுயநலத்தையும் அனுபவித்து காலத்தால் வஞ்சிக்கப்பட்டு உயிர் நீத்த பெண்ணுக்கு இறுதியில் பத்தினி என்ற பெயரும் நாட்டில் ஆங்காங்கே எழுப்பப்பட்ட கோயில்களும் தான் மிச்சம். மாதங்கியின் எண்ண ஓட்டத்தை அறிந்தால் கருவறையில் அமர்ந்திருக்கும் தேவி, என் கணவனை பற்றி நீ எப்படி அவ்வாறு நினைக்கலாம் என்று இவளையும் மதுரையை எரித்தது போல் எரித்து விடுவாளோ என்னவோ, நமக்கேன் வம்பு என்று அங்கிருந்து நகர்ந்தாள் மாதங்கி. அந்நேரத்தில் ராஜ மாதங்கியின் மனதில் காதல், திருமணம் என்பதெல்லாம் உணர்வுகளை தூண்டிவிட்டு மனதை பலவீனமாக்கும் மாய்மாலம் என்ற எண்ணம் அழுந்த வேரூன்றியது. என்னதான் ஆண்கள் ஆதிக்கம் நிறைந்த துறையில் பணிபுரிந்தாலும் இன்று வரை எந்த ஆடவனுக்கும் தன் சிந்தையை ஆதிக்கம் செய்ய அவள் அனுமதி வழங்கியது இல்லை. அதற்கான காரணத்தை அந்த காலம்தான் சொல்ல வேண்டும். நம் ஆழமான எண்ணங்களை செயலாக வடிவு கொள்ளும் வல்லமை பெற்றவை. அது மாதங்கிக்கு வெகுவாக பொருந்தும். அவள் எண்ண ஓட்டத்தைப் போலவே காதல் என்ற நுண்ணுணர்வும் அவளை தீண்டத்தகாதவளாகவே பாவித்து எத்தனை வருடம் தள்ளி வைத்ததுதான் விந்தை. ஈர்ப்பு, காதல் என்பதெல்லாம் இனி இந்த இருபத்தி எட்டு வயதில் சாத்தியமில்லை என்று உறுதியாக நம்பிய ஒரே காரணத்துக்காக வீட்டில் வரன் பார்க்க முனைந்த போது ஒருவித ஆர்வமின்மையுடன் சம்மதித்தாள் ராஜமாதங்கி. ஆனால் அவள் நேரமோ என்னவோ எந்த வரனும் அவளுக்கு கைகூடவில்லை. அதனால் விளைந்த குடும்பத்தாரின் மன உளைச்சல் புரிந்தாலும் தன் மனதில் விரவும் ஆழ்ந்த மன நிம்மதியை மாதங்கியால் தடுக்க முடியவில்லை. இப்படி தன் மனதில் குதித்து எக்காலமிட்ட எண்ணங்களை தலையை உதறி சமன் செய்தவள் அக்கோவில் கல்வெட்டுகளை பிரதி எடுக்கும் பணியில் கவனமானாள். அப்போது திடீரென்று உஷ் உஷ் என்ற சத்தம் செவியை தீண்ட மெல்ல பணியில் இருந்து கவனம் கலைந்தாள் பெண். சுற்றும் முற்றும் பார்த்தபடி சத்தம் வந்த திசையில் நடந்தவளின் கால்களில் காய்ந்த சருகுகள் மிதிப்பட்டு ஒரு மாதிரி ஓசை எழுப்பியது. அதை சட்டை செய்யாது முன்னேறினாள் மாதங்கி. அது காட்டுக்குள் அமைந்த கோயில். அதனால் சரியான பராமரிப்பில்லாமல் ஆங்காங்கே சிதலமடைய ஆரம்பித்து இருந்தது. எத்தனை எத்தனை தொன்மையான கோயில்கள் இப்படி கேட்பாரற்று போய் அழிந்ததோ என்ற எண்ணம் மேலோங்குவதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. சுணங்கிய மனதோடு கோயிலுக்கு பின்னால் சென்றவளை சுற்றிலும் மனோரஞ்சித செடிகளும் நாகலிங்க மரங்களும் சூழ வீற்றிருந்த ஒரு பெரிய பாம்பு புற்று வரவேற்றது. அதற்கு பூஜை நடந்ததற்கான அறிகுறியாக மஞ்சளும் குங்குமமும் புற்று முழுவதும் அப்பியிருக்க அதை கண்டவளுக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை.
பின்னர் ஏதோ கரையான் கட்டிய புற்றில் தஞ்சம் புகுந்திருக்கும் விஷ ஜீவராசியை போய் கடவுளாக வணங்கும் நம்பிக்கை அவளால் எப்படி ஏற்க முடியும்? அவ்வளவு ஏன், அவள் தாயும் பாட்டியும் கூட தனக்கு சீக்கிரம் திருமணம் கை கூட வேண்டி ஏதோ புற்று கோயிலுக்கு கூட்டி சென்றதும் அவர்களிடம் ஏடாகுடமாக பேசி நன்றாக வாங்கி கட்டி கொண்டதும் இப்போது நினைவில் ஆடியது. மாதங்கி ஒன்றும் அறநெறிகளுக்கு எதிரானவள் அல்ல. ஆனால் எல்லா உயிர்களுக்கும் சமம் என்று சொல்லப்படுகின்ற கடவுள் கோட்பாடு வெற்றுச் சடங்காக மாறி மூட நம்பிக்கைகளையும் பேதங்களையும் மனிதர்களுக்குள் விதைப்பதை கடுமையாக எதிர்ப்பவள். இப்படி தன் எண்ணம் போன போக்கில் மூழ்கியிருந்தவளை கலைத்தது பேராசிரியர் சர்வேஸ்வரனின் மாதோ, நம்ம கேஸ் அடுத்த மாசம் ஹியரிங் வருது என்ற வெண்கல குரல். சர்வேஸ்வரன் நல்ல கம்பீரமான முன் முப்பதுகளில் இருக்கும் இளைஞன். தொல்லியல் துறையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு மிக்கவன். அதற்கு திருமணம் முட்டுக்கட்டையாய் இருந்துடுமோ என்ற எண்ணத்தில் இந்நாள் வரை திருமணத்தை தவிர்த்து கொண்டிருப்பவனும் கூட. அவனை நேராக பார்த்து, கண்டிப்பா இந்திய தொல்பொருள் ஆய்வுக் கழகத்தோட, அதாவது A A S I archaeological survey of India பிரிவை நம்ம ஊட்டிக்கு கொண்டு வந்துடணும் சார், அப்பதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று கூறி ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்தாள். அதுல ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்கு மாதோ. இப்போதைக்கு அது முடியாட்டியும் அட்லீஸ்ட் நம்ம தமிழ் கல்வெட்டுகளை ஸ்டாம்பிங் பண்ணி இதுவரை எடுத்த பிரதிகளையும் நம்ம மாநில அரசு கிட்ட ஒப்படைச்சிட்டா கூட போதும் என்ற சர்வேஸ்வரனின் சோர்ந்த குரலில் ஆதங்கம் அப்பட்டமாக வெளிப்பட்டது. அவன் கூற்றில் உள்ள உண்மை புரிந்தாலும் மாதங்கிக்குள் அந்த பேச்சு முணுக்கென்ற கோபத்தை விதைத்தது. இருவரும் அவர்களது வழக்கை பற்றி சிறிது நேரம் பேசிக்கொண்டே கோவிலின் பின்வாசல் பக்கமாக நடந்தனர். அப்போது, மாது மாது, சர்வேஷ் சார், ரெண்டு பேரும் சீக்கிரம் இங்க வாங்க, லுக் அட் this என்று கீறிச்சிட்ட குரலில் இருவரின் பேச்சும் தற்காலிகமாக தடைப்பட்டது. அடுத்த நிமிடம் தன் தோழியும் உடன் பணிபுரியவளுமான அவந்திகாவின் கூக்குரல் கேட்ட திசையை நோக்கி சர்வேஸ்வரனை அழைத்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக வந்தாள் ராஜமாதங்கி. என்னாச்சு, எதுக்கு அவந்தி கூப்பிட்ட என்று கேட்டபடி வந்த மாதங்கியின் பார்வை ஒரு பக்கம் அசோக்குடன் சேர்ந்து அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த திதியனின் கையில் இருந்த அந்த இரும்பு பெட்டியில் ஆர்வமாக படிந்தது. வேகமாக அவர்கள் அருகில் சென்றவள் அந்த பெட்டிக்கு எந்த சேதாரமும் நேர்ந்து விடாமல் அதை திறக்க திதியனுக்கு உதவினாள். திறந்த அந்த பெட்டியை நிறைத்தது அதற்குள் இருந்த ஏராளமான ஓலைச்சுவடிகள். அவற்றை ஒருவித பிரமிப்பும் பரவசமும் சேர கைகளில் எடுத்தவள் அவற்றை அவந்திகாவுடன் சேர்த்து புரட்ட ஆரம்பித்தாள். அச்சமயம் சர்வேஸ்வரன் தன்னை அழைக்கவும், நீ பாரு மாது, நான் இப்ப வந்துடுறேன் என்று எழுந்து சென்றாள் அவந்திகா. மாலை மங்கிய நேரம், லேசாக இருள் கவிழ ஆரம்பித்தது. மழை எப்போது வேண்டுமானாலும் பூமியை முத்தமிடும் என்பதற்கு அறிகுறியாய் வானம் மேகமூட்டத்தோடு காணப்பட்டது. எனவே தாங்கள் கூடாரம் அமைத்து தங்க இருக்கும் பளிங்கர் இன மக்கள் வசிக்கும் இடத்துக்கு சென்றுவிட்டு நாளை வந்து பணியை தொடர முடிவு செய்ய அவர்கள் குழுவுடன் கலந்தாலோசித்துக் கொண்டிருந்தான் சர்வேஸ்வரன். அப்போது அவந்திகா சென்றது கூட உணராமல் ஓலைச்சுவடிகளில் மூழ்கியிருந்தவளை கலைத்தது உஷ் உஷ் என்ற சத்தம்.
இம்முறை வெகு அருகில் கேட்கவும் திக்கென்றது மாதங்கிக்கு. அவள் சுதாரித்து என்னவென்று பார்ப்பதற்குள் அந்த இரும்பு பெட்டிக்குள் இருந்து ஒரு கருநாகம் சீற்றத்துடன் படமெடுத்து ஆடியபடி வெளிப்பட்டது. அங்கிருந்து விலகி செல்ல புத்தி உரைக்க அதை செயல்படுத்துவதற்குள் அவள் காலில் ஒரு கொத்து போட்டுவிட்டு இருட்டில் எங்கோ வேகமாக சென்று மறைந்தது அந்த கருநாகம். அச்சத்தில் வீறிட்ட மாதங்கியின் குரல் அந்த காடு முழுவதும் எதிரொலித்தது. அதில் கோவிலின் சுற்றுப்புறத்தை நுணுக்கமாக தங்கள் கேமராவில் ஒளிப்பதிவாக்கி பதிவு செய்து கொண்டிருந்த நித்யாவும் ஏனைய குழுவும் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தனர். அவள் காலில் பதிந்த பல்தடத்தைக் கண்டு பதறினான் சர்வேஸ்வரன். வேகமாக நித்யாவின் ஸ்கார்ஃபை கொண்டு உடலில் விஷம் பரவாமல் இருக்க கடித்த இடத்தை சுற்றி இறுக்க கட்டினான். பின்பு தன் இடுப்பில் அவசரத்துக்கு வைத்திருக்கும் சின்ன கத்தி கொண்டு கடித்த இடத்தை கீறிவிட்டு விஷம் பாய்ந்த ரத்தத்தை வெளியேற்றினான். அவர்கள் தங்கியிருந்த பளிங்கர் இன கூட்டத்தின் தலைவன் மாயன் தன் ஆட்கள் இருவருடன் அந்த பக்கம் விஜயம் செய்யவும் சர்வேஸ்வரன் முதலுதவி செய்து முடிக்கவும் சரியாக இருந்தது. மாதங்கிக்கு நடந்ததை அசோக் கூற கேட்ட மாயன் அந்த ஓலைச்சுவடிகள் அடங்கிய பெட்டியின் மேல் கிடந்த பாம்பு சட்டையை கண்டு பதறினார். ஐயோ சாமி, இந்த பொண்ணை கருநாகம் கடிச்சிருக்குங்க, உடனே விஷக்கடிக்கு மருத்துவம் பார்க்கலைன்னா உசுறு பொழைக்கிறதே கஷ்டமுங்க, சீக்கிரம் வாங்க, குடிலுக்கு தூக்கிட்டு ஓடலாம் என்று விழுந்தடித்து கொண்டு அவளை தன் ஆட்களிடம் தூக்க பணிந்தார். சர்வேஸ்வரனும் மாயனுடன் இணைந்து வேகமாக நடக்க ஆரம்பிக்க ஏனைய குழு ஓலைச்சுவடிகள் அடங்கிய பெட்டியை தூக்கிக் கொண்டு பின்னால் சென்றனர். அவர்கள் செல்லும் பாதையையே பார்த்து கொண்டிருந்தது கோவில் கோபுரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த கருநாகம். மாதங்கி கண்களை மெதுவாக சிரமத்துடன் திறக்க முயன்றாள். உடலின் மொத்த சக்தியையும் முறிஞ்சி எடுத்தது போல இருந்தது அவளுக்கு. மெல்ல சுற்றிலும் கண்களை சுழல விட்டு தன் இருப்பிடத்தை ஆராய முற்பட்டாள். ஏதோ ஒரு புல்லால் வேய்ந்த படுக்கையில் படுத்திருந்தவள் தன் பலத்தையெல்லாம் திரட்டி எழுந்து அமர்ந்தாள். தன் காலில் பாம்பு தீண்டிய இடத்தை ஏதோ மூலிகை கொண்டு கட்டியிருந்ததை அப்போதுதான் கவனித்தாள் பெண். மெல்ல காலை அசைக்க முயன்றவளுக்கு உடல் ஒத்துழைக்க மறுத்தது. வலி உயிர் போக கண்கள் லேசாக கலங்கியபடி அமர்ந்திருந்தவளை கலைத்தது, எழுந்திருச்சிட்டியா தாயி என்ற குரல். குரல் கேட்டு திரும்பியவளின் கண்களில் பட்டார் அவர். சடா முடியும் புலித்தோலும் தரித்து உடல் முழுவதும் சாம்பல் பூசியபடி தண்டத்துடன் நரைத்திரையின்றி காணப்பட்டவரின் முகத்தில் இருந்த தேஜஸில் கண்களை அவரை விட்டு அகற்ற முடியாமல் திணறினாள் மாதங்கி. குடிலின் வாசலை தாண்டி உள்ளே வந்தவர், இந்தா தாயே என்று ஒரு மண்குவளையை அவளிடம் நீட்ட மறுவார்த்தை பேசாது அதை பெற்றுக்கொண்டாள் பாவை. அதில் இருந்த பச்சிலை திரவத்தை ஒரு மிடறு பருகியவளின் முகம் அஷ்ட கோணலாகியது. அதை பொருட்படுத்தாது அந்த சடாமுடி சாமியாரோ சத்தமாக சிரித்து, குடிச்சிடு தாயே, கொஞ்சம் கசக்கத்தேன் செய்யும், ஆனா உடம்புல இருக்கிற கொஞ்ச நஞ்ச விஷத்தையும் இந்த கஷாயம் முறிச்சிடும் என்று கூறி பிடிவாதமாக குடிக்க வைத்தார். அதை பருகிய சில நிமிடங்களில் தன் உடலில் இருந்த வலி சோர்வு அனைத்தும் விலகி செல்வதை மாதங்கியால் உணர முடிந்தது.
எப்படி இது சாத்தியம்? ஒரு பச்சிலை திரவத்துக்கு இவ்வளவு சக்தியா என்ற வியப்புடன் அவரிடம் கேள்வி எழுப்ப தயாரான சின்னவள் அவர் கண்களில் கண்ட ஜுவாலையில் ஸ்தம்பித்து கட்டுண்டாள். அவள் என்ன ஓட்டம் அறிந்தது போல மீண்டும் உரக்க சிரித்து, உன் கர்ம கணக்கு இன்னும் முடியல, நீ தீர்க்க வேண்டிய கணக்கும் முடியல, அதான் நாகராஜன் தீண்டியும் பொழைச்சுக்கிட்ட, அந்த கண்ணகி அம்மன் உனக்கு துணை இருப்பா என்று கூறி தன் இடுப்பு சொருக்கு பையில் இருந்து சிறிது திருநீற்றை எடுத்து அவள் நெற்றியில் பூசிவிட்டு கண்ணிமைக்கும் நொடிக்குள் மறைந்து போனார். தன்னிடம் பேசிக் கொண்டிருந்தவர் மாயமாய் மறைந்ததை நம்ப முடியாமல் திகைத்தபடி விழித்தாள் மாதங்கி. நடந்ததை கனவென்று அவளால் ஒதுக்க முடியவில்லை. அவர் வந்து போனதன் அறிகுறியாக காற்றில் மிதந்த மூலிகை வாசத்தின் மிச்சம் அவள் நாசியை தீண்டி விளையாடியது. எல்லாம் தன் மனப்பிரமையோ என்று ஒதுக்க முயன்றவளின் கையில் இருந்த காலி மண் கோப்பை அவளை பார்த்து சிரிக்க தனக்கு நடந்த அனுபவத்தை ஏற்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தாள் பாவை. அவர் சென்ற சிறிது நேரத்தில் நித்யா மற்றும் அவந்திகாவை அழைத்து கொண்டு தங்கள் கூட்டத்தின் வைத்தியருடன் மாதங்கியை பார்க்க வந்தார் மாயன். சாதாரணமாக எழுந்து அமர்ந்திருந்த மாதங்கியை கண்டு அவர்கள் இருவரும் வியந்தபடி நிற்க, தோழிகள் இருவரும், மாது, எங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு நாளா பயங்கரமா பயம் காட்டிட்டப்போ என மொழிந்து கட்டி கொண்டனர். தான் சுயநினைவின்றி இரண்டு கிழமைகள் இருந்ததை எண்ணி சற்று நடுங்கித்தான் போனாள் மாதங்கி. மாயனுடன் வந்த அந்த வைத்தியர் தோழியரை விலக்கிவிட்டு அவளை பரிசோதிக்க ஆரம்பித்தார். தன் பரிசோதனைகளை மேற்கொண்டவர் ஒருவித ஆச்சரியத்துடன், நாகப்பாம்பு தீண்டி இவ்வளவு சீக்கிரம் பொழைச்சவங்கள இப்பதான் பாக்குறேன் என்று உரைத்தார். அதற்குள் தோழிகள் இருவரும் அவர்கள் இன்னும் இரு தினங்களில் சென்னை புறப்பட உள்ளதாக சர்வேஸ்வரன் அறிவித்ததை அவளிடம் ஏம்பினர். அவர்கள் பேச்சுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றாது புருவம் சுருங்க சிந்தனை வயப்பட்டிருந்த மாதங்கி அவந்திகாவின் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிந்தாள். ஏதாவது பேசு மாதோ என்று உலுக்கிய நித்யாவிடம் ஒண்ணுமில்ல என்பது போல தலையசைத்தாள் மாதங்கி. நெற்றியில் விழுந்த புருவ முடிச்சுகளுடன் தன் கீழுதடு கடித்து சிந்தனை வயப்பட்டிருந்த மாதங்கியிடம் அப்போது அந்த வைத்தியர் ஒரு குவளையை நீட்டினார். அதில் நிகழ்காலம் அடைந்தவள், இப்பதான் இதே போல ஒரு கஷாயத்தை குடிச்சேன் என்று சற்று முன்பு ஏதோ ஒரு திரவத்தை தனக்கு அருந்த தந்தவரின் அடையாளங்களை கூறி விவரிக்கவும் கேட்டுக்கொண்டிருந்த வைத்தியருக்கும் மாயனுக்கும் கண்கள் விரிந்து கொண்டது. காரணம், வைத்தியரின் மருத்துவம் பார்க்கும் குடில் மற்ற குடில்களில் இருந்து தள்ளி இருந்தது. அச்சமயம் அனைவரும் முக்கிய கூட்டத்தில் இருந்ததால் மாதங்கி தங்கிய குடிலுக்கு அவர்கள் ஆட்கள் யாரும் வந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் அவள் கூறிய அங்க அடையாளங்களை வைத்து அது அந்த மலைகளில் உலாவிக் கொண்டிருக்கும் மலை சித்தனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் மாயன். நீ புண்ணியவதி தாயே, அதான் ஐயா தரிசனம் தந்திருக்காரு உனக்கு, இனி உன் வாழ்க்கையில எல்லாம் ஜெயந்த என்றவர் அந்த மலை சித்தனின் பெருமைகளை வரிசைப்படுத்தினார்.
தீர்க்க முடியாத வியாதியை கூட சுலபமா தீர்க்கக்கூடிய சக்தி வாஞ்சவர் தாயி அவரு. ஆனா அவரா மனச வச்சாலொழிய நம்மால அவரை பார்க்க முடியாது என சொன்னவரின் பேச்சை கேட்டு மாதங்கிக்கு ஒரு முறை உடல் சிலிர்த்து அடங்கியது. இருந்தும் அவள் விஞ்ஞான அறிவு தனக்கு ஏற்பட்ட மெஞ்ஞான அனுபவத்தை கண்ணை மூடிக்கொண்டு நம்பாமல் பகுத்தறிய கூறி எடுத்துரைத்தது. அந்த நம்பிக்கையை வைக்கவே தயங்கி புத்தியின் துணையை நாடுபவளுக்கு இதையெல்லாம் ஏதோ ஹம்பக் என்று தானே தோன்றும். இந்த மலை சித்தனின் சின்ன திருவிளையாடலையே ஹம்பக் என்று ஒதுக்க முயல்பவள் மதுரையில் தனக்கு காத்து கிடக்கும் அனுபவங்களுக்கு என்ன பெயர் சூட்டுவாளோ? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.